கனிமொழி அக்காக்கு அது ஒரு ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க நான் செலக்டிவ் அமினேஷியா அப்படிமா செலக்டிவ் அமினேஷியானா அப்பப்போ இதை மறந்துடுவாங்க சூர்யா ஒரு படத்தில் நடிச்சிருப்பார் அப்பப்போ மறந்து யோசிச்சு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களானே நான் முதல்ல வந்து பத்து நாள் அந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கேன் ரூம் போட்டு இன்னைக்கு தான் தமிழ் மதன் சிங்கப்பூர் சிட்டிசன் கனிமொழி கருணாநிதி அக்காவுடைய பையன் சிங்கப்பூர் சிட்டிசன் உலகத்தை ரெண்டு மொழி படிச்சு வைக்கிற இன்னைக்கு மொழியை பற்றி அவ்வளோ பேசுகிறாங்களே நாங்கள் பெரியாருடைய பேத்தின்னு சொல்கிறாங்களே கலைஞர் கருணாநிதி அவருடைய மகள்னு சொல்றாங்களே ஏன் அவருடைய குழந்தைக்கு சிங்கப்பூர் சிட்டிசன் ஆக ஒரு நாயம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை பெற்றோருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் என்ன ஒரு நாயம் நாங்களும் கேட்போம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என் பையன் கிட்ட சொன்னா அப்பா ஏழாவதுல உன ட்ரை பண்ணி பாக்குறேன் பிரெஞ்சு படிப்பான்னு நான் சொன்னேன் எங்க உங்க குழந்தைக்கு ஒரு நாரம் அதனாலதான் சம கல்வின்னு சொல்றோம் எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு அப்படி இருந்தா நீ பேன் பண்ண தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயுமே மூன்றாவது மொழி இல்லையுன்னு பேன் பண்ணுவேட் பேன் பண்ணுறதுக்கு இந்தியாவில் எத்தனை எம்பிக்கள் இருக்காங்கன்னு தெரியல அன்னைக்கு சாயந்தரம் அந்த பத்திரிக்கையாளர் பத்திரிகையாளர் சந்திப்பாங்க பண்ணதெல்லாம் பார்த்து எனக்கே ஆச்சரியம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பேர் எம்பிக்களாக இருக்காங்க தெரியாமையே சில கட்சி வந்து அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து வடபஜி போண்டா சாப்பிட்டு டீ குடிச்சு மோடிஜி திட்டங்கள்லாம் திட்டிட்டு பிஜேபி திட்டங்கள்லாம் திட்டிட்டு கிளம்பி வீட்டுக்கும் போயிட்டாங்க இதான் அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய லட்சணை நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சி நேற்று சென்னையில் மாநிலம் தழுவிய கையெழுத்து இயக்கத்தை நாம் ஆரம்பிச்சிருக்கிறோம் அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது ஆன்லைனில் மட்டும் வெப்சைட்டில் மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளே ஒரு லட்சம் பேர் டிஜிட்டல் சிக்னேச்சராக என்டோர்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறாங்க தமிழ்நாடு முழுவதுமே பட்டி எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லா இடத்திலும் கையெழுத்து சேகரிக்கிறாங்க எல்லோரும் ஒரே நோக்கத்தோடு நம்பிக்கையோடு கையெழுத்து போடுறாங்க என்னன்னா அவர்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் சமக்கல்வி ஒரு உரிமையாக கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இன்று தமிழகம் முழுவதுமே அற்புதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது சென்னையில் நம்முடைய முன்னாள் ஆளுநர் முன்னாள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் காவல்துறை அவர்கள் நடந்து கொண்ட விதம் வன்மையா கண்டிக்கத்தக்கது ஏன் அப்படின்னாங்கன்னா இவங்க பொதுமக்களை சந்தித்து வீதியில ஒரு அரசியல் கட்சியினுடைய அடிப்படை கடமை உரிமை ஒரு டெமோக்ராட்டிக் பாலிடிக்ஸ்ல ஒரு அரசியல் கட்சி வீதிக்கு வந்துதான் மக்களை சந்திக்க முடியும் வீதிக்கு வந்து முதலமைச்சர் சொல்வது போல முதலமைச்சருடைய அறிக்கையை படுத்தீங்கன்னா கிளர்ச்சி எல்லாம் சேர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக போராடலாம் கிளர்ச்சி பண்ணலாம் இங்க யாருமே மாநில அரசுக்கு எதிராக போராடலையே யாருமே கிளர்ச்சி பண்ணலையே மக்களை ஒருங்கிணைத்து ஜனநாயக முறையில் அவருடைய கையெழுத்துக்கு ஒரு வலிமை இருக்குது என்பதை எடுத்துக்காட்டி அந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களை சீண்டுவது குறிப்பாக இன்றைக்கு சென்னையில் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கைது செய்திருப்பது அது மட்டும் இல்லாமல் ஒரு முன்னாள் ஆளுநருக்கு ஒரு புரோட்டோகால் இருக்குது சாமானிய மனிதராக இருந்தாலும் கூட அவங்கக்கிட்ட காவல்துறை கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் நடந்து கொண்ட விதம் இதெல்லாம் கூட நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அதன் பிறகு காவல்துறைக்கே தெரியும் ஆட்சியில் இருப்பவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்பது அது தவறு என்பதை தெரிந்து மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அவங்க ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் சாய்ந்தரம் வரைக்கும் வச்சிருக்க பார்த்தாங்க அவர்களாக விடுவித்திருக்கின்றார் இது எதை காட்டுதுன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய கோலைத்தனத்தை பயத்தை காட்டுது நாங்கள் சொன்னபடி ஒரு கோடி கையெழுத்தை வாங்கத்தான் போகிறோம் அந்த ஒரு கோடி கையெழுத்திற்கு மொபைல் நம்பரோட அட்ரஸோட பேரோடு இருக்கும் சொன்னபடி மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவங்ககிட்ட கொடுக்கத்தான் போகிறோம் அதனால் அதுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தமிழகத்தினுடைய அன்பு சொந்தங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம் தொடர்ந்து நம்முடைய பொதுக்கூட்டங்கள் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சியில் ஆரம்பித்து மே இரண்டாவது வாரம் கோயம்புத்தூர் வரைக்கும் நடக்க இருக்கிறது அதற்கும் உங்கள் ஆதரவை கொடுங்க எப்படி ஒரு பொய்யான மொழி அரசியலை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதையெல்லாம் உடைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் குழந்தைகளுக்கும் சமக்கல்வி என்பதை உரிமையாக பாரதிய ஜனதா கட்சி நிலை நாட்டிக்கொடுக்கும் திருமாவளவனை சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறா அரு தெரியாதுன்ன அவர் அரா அழகா சிபிஎஸ்சி பள்ளி நடத்திக்கிட்டு அழகா ஒரு ஃபோட்டோவை போட்டுக்கிட்டு அழகா ரிப்பன் கட் பண்ணிட்டு இருக்கார் அவருக்கு இதை பத்தி வழி தெரியுமா திருமாவளவனுக்கு இதை பத்தி என்ன வழி தெரியும் நாங்க நீங்க சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறீங்கன்னு சொன்னே அந்தர்பெல்ட் அடிச்சார் அது வந்துப்பா அது போய் பா அது எப்படினா என்னை கேட்காம அவர் போட்டோ போட்டுட்டங்கனாரு அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கேட்டீங்க எப்படின்னா உங்களை கேட்காம போட்டோ போடுவாங்கன்னு இல்லப்பா இல்லப்பா அங்க ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸே படிக்கல என் போட்டோ போட்டுக்கிட்டாங்கன்னாரு அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கேட்டீங்க அண்ணே பாருங்கண்ணே நீங்களே போய் ரிப்பன் கட் பண்ணிக்கிங்க குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு அது இல்லப்பா ரெண்டு குழந்தைகள் தான் படிக்கிறாங்க அதனால் திருமாவளவன் அவர்கள் என்னை பொறுத்தவரை இந்த மும்மொழி கொள்கையில் அவர் பேசுவதற்கான தானி அன்னைக்கு இழந்துட்டாங்க பொய்பேசு பொய்பேசி அந்த திராணி இழந்துட்டாங்க எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்குன்னா ஒரு சிபிஎஸ்இ பள்ளியில் குறிப்பாக மூன்றாவது மொழியாக கட்டாய ஹிந்தியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு லெக்சர் எடுத்துட்டு இருக்காங்க இது குழந்தை இருக்கக்கூடிய ஒரு ஒரு தந்தை தாய்க்கும் இந்த அருமை புரியும் எல்லாரும் வீதியில் இருக்கிறாங்க இன்னைக்கு ஏன்னா அந்த குழந்தைக்கு உரிமை வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கிறாங்க அந்த குழந்தை அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் தாய்மொழி தமிழில் பயிற்று மொழியா கற்றுக்கணும் ஆங்கில மொழி கூட இருக்கணும் இன்னொரு மொழியை தெரிஞ்சுக்கணும் இதான் மூன்று மூன்று மொழி கொள்கைன்னு நம்ம சொல்கிறோம் இதை திருமாவளவன் ஏன் எதிர்க்கிறான்னு எனக்கு இன்னுமே புரியல அதனால் இந்த கையெழுத்து இயக்கத்தில் நம்முடைய வெப்சைட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த போலி அரசியல்வாதிகளுடைய முகத்தை தோல் கொண்டிருக்கின்றோம் அவங்க பொண்ணை பொய் அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடங்கள் எல்லாமே அதனால் எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் இது வெற்றி தான் இது யாருமே எடுக்காத ஒரு விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி தைரியமாக எடுத்திருக்கிறோம் தமிழக மக்களை நம்பி அதற்கு ஆரம்பமே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எழுச்சியோடு மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க நாங்கள் மே கடைசி வரை இதை வச்சிருக்கோம் அதற்கு முன்பாகவே ஒரு கோடி கையெழுத்து என்பதை எங்களுக்கு கிடைத்துவிடும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு கனிமொழி அக்காக்கு அது ஒரு ஆங்கிலத்தில் ஒன்று அப்பப்போ அப்பப்பத மறந்துடுவாங்க சூர்யா ஒரு படத்தில் நடிச்சிருப்பாரு அப்பப்ப மறந்துடுவாங்க என்ன நடக்குதுன்னு சோ கனிமொழி அக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினாலு மறந்தாச்சு அந்த எட்டு வருஷத்தை கனிமொழி அக்கா பிரெயின்ல செலக்டிவ் அமினிஷ் ஆகி இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அதாவது இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினான்கு காங்கிரஸ் ஆட்சியில திமுக அங்கம் வகிக்கும் பொழுது சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு அவங்க கொடுத்த பணம் ஆறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபைவ் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு தமிழ் வளர்ச்சிக்கு அவங்க கொடுத்த பணம் எழுபத்தஞ்சு கோடி இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அன்றைய உள்துறை அமைச்சர் ஐயா சிதம்பரம் அவர்கள் நூத்தி எழுபது பரிந்துரைய பார்லிமெண்ட்ல வைக்கிறார் ஹிந்தி எப்படி வளர்க்கிறது இன்னைக்கு அதே பா சிதம்பரத்தை கூப்பிட்டு சென்னையில மீட்டிங் போறாரு அவரு மேடையில் ஏறி ஹிந்தி திரும்ப பத்தி பேசுறாங்க இந்த கொடுமை எல்லாம் பார்க்க வேண்டிய காலகட்டத்திற்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார் இன்னைக்கு அதே கனிமொழியா காட்டு நான் கேட்கிறேன் அக்கா அறுநூத்தி எழுபத்தி கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குனீங்களே வெறும் எழுபத்தஞ்சு கோடி தானே தமிழுக்கு ஒதுக்குனீங்க அதுக்கு பதில் இல்லையே உங்களுடைய ஆட்சியில நீங்க செஞ்ச தவறு தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு சின்ன திரும்ப கிள்ளி போட்டீங்களா இன்னைக்கு பிரதமர் அவர்கள் கஷ்டப்பட்டு திருவள்ளுவர் கலாச்சார நிலையத்தை ஓபன் பண்றாரு தமிழ் இருக்கையை நிறுவறாரு காசி தமிழ் சங்கமம் நடத்துறாரு இது பிரதமர் மோடி அவர்கள் கடினப்பட்டு தமிழகத்தை தமிழகத்திலிருந்து தமிழ உலகம் முழுவதும் எடுத்துட்டு போறார் ஆனால் கனிமொழி அக்கா அவர்கள் செலக்டிவ் அமினிஷியால் இருக்கிறார் அவர்களுக்கு யூபிஏ டைம் நடந்தது மறந்து போச்சு இன்னைக்கு உட்கார்ந்து அரசியல் காரணத்திற்காக என்னுடைய அருமை அக்கா கனிமொழி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார் அது இவ்வளவு நேரம் ரூம் போட்டு யோசிச்சு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களே நான் முதல்ல வந்து பத்து நாள் அந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கேன் ரூம் போட்டு இன்னைக்கு தான் தமிழக அரசு கண்டுபிடிச்சதா ஓ தான் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும் இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களா நீங்க அனைத்து கட்சி கூட்டம் எப்போ நடத்தணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலக்கெடுவு முடியும் பொழுது எங்களுடைய கடமை மக்கள் முன்னாடி நாங்க சொல்லுவோம் எப்படி இந்த பாராளுமன்ற வரைமுறை இருக்கும் தொகுதி வரைமுறை எப்படி இருக்கும் எத்தனை சீட் அதிகமாகும் சொல்வது எங்களுடைய கடமை அது மக்களுடைய உரிமை நாங்க சொல்றதுல தப்பு இருந்தா நீங்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்துங்க நாங்க சொல்வது ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் இருக்காது புரோரேட்டா பேசிஸ் இன்னைக்கு எவ்வளவு இருக்கோ நாளைக்கு எவ்வளவு இருக்கும் அதிகமானா கூட தமிழகத்திற்கு அதே ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் வரும் நாங்க சொல்லிட்டு இருக்கோம் எதுவுமே இல்லாம அனைத்து கட்சி கூட்டம் இப்ப தேவையா என்ன காரணம் நாங்க பார்லிமெண்ட்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று எப்பொழுது சொன்னமோ நீங்க கேட்டீங்க பத்திரிகை நண்பர்கள் ஆனா இப்ப திமுக ஆட்சி ஒரு வருஷம் குறைப்பீங்களான்னு கேட்டிங்க அப்போ உடனே இரண்டாயிரத்தி இருபத்தி வருதா வருதான் அதற்கு விளக்கம் கொடுத்து இந்தியாவில் எல்லாருமே ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏத்துக்கிட்டாங்க அதே போல தொகுதி நாங்கள் சொல்லுவோம் கற்பனை பண்ணி அந்த கற்பனை குதிரைகளை அழித்து விட்டு இல்ல எட்டு குறைஞ்சிரும் நீங்களா சொல்றீங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு வரும்பொழுது தமிழகத்திற்கு பன்னெண்டு குறைஞ்சிரும் நீங்களே சொல்றீங்க நாங்க சொன்னோமா நாங்க சொன்னது புரோரேட்டா வார்த்தையை பயன்படுத்தி இருக்கோம் பக்கத்து மாநிலத்தில் அண்ணன் சந்திரபாபு நாயுடு அவர் என்ன சொல்றாரு என்ன மூன்று மொழி

சான் பிரான்சிஸ்கோல பே ஏரியால செலுத்தி செலுத்திக் கொண்டிருக்கின்றார் அடுத்து ஆந்திராக்காரன் நிறத்தை பிடிப்பான் என தொலைநோக்கு பார்வையோடு சென்று கொண்டிருக்கின்றார் நாம இன்னைக்கு இருந்து பழைய பஞ்சாங்கத்தை பேசிக் கொண்டிருக்கின்ற எப்படி நாம உலக தாழ்வோம் இதெல்லாம் முதலமைச்சர் பார்க்கணும் ஆந்திர பிரதேசனுடைய முதலமைச்சர் தைரியமா சொல்றார் எனக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் என்ன பண்ணாருன்னா பள்ளி கல்வியை ஆங்கிலத்துல மாத்திட்டு போயிட்டார் நான் இன்னைக்கு பத்து மொழியில மாத்த முயற்சிக்கின்றார் இது ஒரு அறிவுப்பூர்வமான சமுதாயம் எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம் இவங்க மொழியை வச்சு இல்ல இல்ல நான் கத்துக் கொடுக்க மாட்டேன் மொழியை தடுப்பதற்கு இவர்களுக்கு உரிமையே இல்லை மக்கள் அதுக்கு ஓட்டே போடல அடுத்து என்ன சட்ட போடணும்னு சொல்லுவாங்களா நம்ம எல்லாரும் காலையில வெள்ளக்கிழமை சட்டை தான் போடணும் தடுப்பு கழக சட்டை போடக்கூடாதுன்னு அடுத்து ரூல் போடுவாங்களா இல்ல காலையில என்ன சாப்பாடு சாப்பிடணும் சொல்லுவாங்களா இல்ல எந்த விதமான வண்டி ஓட்டணும் பஸ்ல எந்த சீட்ல உட்காரணும் சொல்லுவாங்களா அதே போலதான் இருக்குது மூன்றாவது மொழி படிக்க கூடாதுன்னு சொல்றது அதே போலதான் இருக்கு நாங்கள் கட்டாயப்படுத்தலையே மூன்றாவது மொழி ஒரு மொழி படிங்க பிடிச்ச மொழிய படிங்க நீங்க படிக்கலாம் இந்தியா படிப்பாங்க அப்ப தமிழ்நாடு நாம மட்டும் ரெண்டு மொழி படிச்சுக்கிட்டு படிக்காம இருப்போம் இருபது ஆண்டுகள் கழிச்சு நம்ம நிலைமை என்ன நாம மட்டும் தனி தீவாக தமிழக ரிபப்ளிக் ஆஃப் தமிழ்நாடு டிக்ளேர் பண்ணி இங்கேயே இருந்துக்கலாமா பக்கத்துல ஆந்திராவில் பத்து மொழி என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாதிரி ஏன் ஆத்தப்பூர்வமான அரசியல் முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவங்க எடுக்க மாட்டாங்க கோல் திருமாவளவன் அவர்கள் சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்திட்டு அண்ணன் முதல்ல கேள்வி கேட்டேன் எனக்கு பதில் சொல்றாரு இந்த மாதிரி அக்கா கனிமொழி அவர்களுடைய மகன் சிங்கப்பூர் சிட்டிசன் தனிமொழி கருணாநிதி அக்காவுடைய பையன் சிங்கப்பூர் சிட்டிசன் உலகத்தரம் வாய்ந்த நாட்டுல அவர் படிச்சுட்டு இருக்கார் சிங்கப்பூர் சிட்டிசனாக இருக்கக்கூடிய கனிமொழி அக்காவுடைய மகன் கிட்ட போய் நீங்க தமிழ் மட்டும்தான் படிக்கணும்னு கேப்பீங்களா சிங்கப்பூர் செட்டிசன்ல அத்தனை மொழிய கனிமொழி அக்காவுடைய பையன் படிப்பான் அக்கா மட்டும் மைக் எடுத்து இல்ல இல்ல தமிழ்நாட்டில் குழந்தைகள் இரண்டு மொழி தான் அப்படி பேசுற அக்கா ஏன் கனிமொழி அக்காவுடைய பையனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து ரெண்டு மொழி படிச்சு வைக்கிறேன் இன்னைக்கு மொழியை பத்தி அவ்வளவு பேசுறாங்களே நாங்க பெரியாருடைய பேத்தின்னு சொல்றாங்களே கலைஞர் கருணாநிதி அவருடைய மகள் சொல்றாங்களே ஏன் அவருடைய குழந்தைக்கு சிங்கப்பூர் சிட்டிசன் ஆக ஒரு நாயம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை பெற்றோருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் என்ன ஒரு நாயம் நாங்களும் கேட்போம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என் பையன் கிட்ட சொன்னா அப்பா ஏழாவதுல உன ட்ரை பண்ணி பாக்குறேன் பிரெஞ்சு படிப்பான்னு நான் சொன்னேன் எங்க உங்க குழந்தைக்கு ஒரு நாரம் அதனாலதான் சம கல்வின்னு சொல்றோம் எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு அப்படின்னு நீ பேன் பண்ண தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயுமே மூன்றாவது மொழி இல்லைன்னு பேன் பண்ணு பிரைவேட் ஸ்கூல்ல பேன் பண்ண சிபிஎஸ்சியை பேன் பண்ணு உள்ள விடாத இரண்டு விதமான மக்களை உருவாக்குற அதை எங்களுடைய அடிப்படை கேள்வி இரண்டு விதமான மக்களை எதற்காக என்பதை அடிப்படையில கேட்கிறோம் இரண்டு விதமான சமுதாயத்தை நம்ம உருவாக்குறோமா அதற்கு மாநில அரசுக்கு பதில் இல்லை சம்பந்தம் இல்லாம திருப்பி கொண்டு போய் தொகுதி மறுசீரமைப்பு பெற்று பேசிக் கொண்டிருக்கின்றார்

டேட்டா போட்டு ஆராயிட்டும் எங்கள் நான் ஒரு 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 மொபைல் நம்பருக்கு நீங்கள் ஜென்ரேட் பண்ணால் உள்ளே அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு லட்சத்தை மக்கள் ஏதோ விதத்தில் அங்கே ஏன்னா மொழி மொழி வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அது தான் ஓப்பன் தமிழ்லும் வேண்டும் என்றால் தெலுங்கு மலையாளம் கன்னடத்துக்கு மாற்றிக்கலாம் ஸோ எல்லோரும் அக்சஸ் மாத்துக்கலாம் வழிவகை செஞ்சிருக்கிறோம் ஆங்கிலத்தில் இருக்குது அதனால் என்னை இவங்க என்ன கெடுபிடி போட்டாலும்

சில கட்சி வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து வடபஜி போண்டா சாப்பிட்டு டீ குடிச்சு மோடிஜி புற்றங்களெலாம் திட்டிட்டு பிஜேபியை புற்றங்களாம் திட்டிட்டு கிளம்பி வீட்டுக்கும் போயிட்டாங்க இதான் அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய லட்சணை இதானுங்க நான் வேற எப்படியும் நான் சொல்கிறது கார்ட்டூன் நீக்கம் சொல்லியிருக்காங்களல்ல அஞ்சாய்ச்மெண்ட் அதாவது கருத்து சுதந்திரத்துக்கு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் அவங்க போட்டிருக்கிறேன் கார்ட்டூன் செரி என்று சொல்லல கார்ட்டூன் நீக்கம்

கருத்து சுதந்திரத்தை நான் காப்பாத்திட்டு அப்படின்னு சொன்னா நான் ஏத்துக்கிறேன் அப்ப நீங்க வெளியிட்ட கார்ட்டூன் தவறு என்பதை மாண்பு மிகு சென்னை உயர்நீதிமன்றம் அவங்க சுட்டு காட்டியிருக்கிறாங்க இது முதலே பண்ணிருக்கலாம் இதை தான் நாங்க கேட்டோம் இருபத்தி நான்கு மணி நேரம் மக்கள் நாங்கள் நிறைய பேர் கேட்கும் பொழுது அப்ப நீங்க நீக்கி இருக்கலாமே இன்னைக்கு இருபது நாட்கள் உங்களுடைய வாசகர்கள் தானே பிரச்சனை ஏதை செய்யணும் நீங்க இவ்வளவு தூரம் நீங்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போய் உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கலையே கார்ட்டூன் நீங்க நேத்தே நீக்கி இருந்தா நம்ம நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸே பர்மிஷன் கொடுத்துருப்பாங்களே நீங்க கோர்ட்டுக்கே போவேண்டாமே அடிப்படை என்ன விகடன் குழுமம் நான் காட்டுன்னு நீக்க மாட்டேன் அப்படித்தானே கோர்ட்டுக்கு போனாங்க கோர்ட்டு காட்டு காட்டு நீக்க சொல்லிட்டாங்கல்ல நன்றி அண்ணா